வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள். நாள் ஓர் நற்சிந்தனை. ஜனவரி 16. தலைப்பு வாழ்த்து. வாழ்த்து எல்லா மந்திரங்கட்கும் மேலான திருமந்திரமாகும். ஒருவரை நாம் வாழ்த்தும்போது அந்த உயிருக்கும் நம் உயிருக்கும் ஒரு உயிர் தொடர்பு, சங்கிலி தொடர்பு ஏற்பட்டு வாழ்த்து அதன் மூலம் வேலை செய்யும். ஒருவரை நாம் வாழ்த்தும் தகுதியை பெறுகிறோம். அந்த அளவுக்கு நமது பெரும் தன்மைதானே வளர்ச்சி அடைகிறது. இந்த வாழ்த்து பேரறிவில் பதிவாகி அதன் மூலம் அடிமனதிற்கும் பரவி நாளாக நாளாக நட்புணர்ச்சி வளர உதவும். வெறுப்புணர்ச்சி தானே மறைந்து விடும். ஒற்றுமை இன்றி பிணங்கி நிற்கும் ஒரு மகனை தந்தை தினசரி வாழ்த்திக்கொண்டே இருப்பாரானால் இருவருக்கும் இடையே உள்ள உயிர் தொடர்பு மூலம் அவ்வாழ்த்து பரவி மகனுடைய மூளையில் பதிந்து அவனை சிறுக சிறுக திருத்தி தகப்பன் விருப்பப்படி நடக்கும்படி செய்துவிடும். கணவன் மனைவிக்கு இடையேயும் இப்படித்தான். இது நான் அனுபவமாக பல குடும்பங்களில் கண்ட உண்மையாகும். வாழ்த்தின் மூலம் தேவையான எல்லா நன்மைகளும் கிட்டும். அதனால்தான் கடவுளை கூட வாழ்த்தும் பக்தர்களையும் பக்தி பாடல்களையும் நாம் பார்க்கிறோம். கடவுளை வாழ்த்துவதன் மூலம் எல்லோரையும் வாழ்த்தும் நற்பழக்கத்தை மனிதன் ஏற்படுத்தி கொண்டான். இதனால் மனவளம் பெருகுவது நிச்சயம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி பயன்பெறுவோம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.